நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஆதியாகமம் முப்பத்து ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை பத்து முறை மாற்றினான். ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய ஜனங்களுக்கு தீங்கு நேரிடாது என்பதே. யாக்கோபு தன்னுடைய சகோதரனான ஏசாவுக்கு பயந்து ஊரை விட்டு ஓடி போகும்போது அவனுடைய தாய் தன்னுடைய சகோதரனாகிய லாபானிடத்திற்கு போய் சேரும்படி சொல்லுகிறாள். அதின்படியே யாக்கோபு லாபானிடத்திற்கு சேர்ந்து அவனுடைய ஆடுகளை மேய்க்கிறவனானான். லாபானின் இரண்டு மகள்களையும் திருமணம் செய்தான். தேவனாகிய கர்த்தர் யாக்கோபை மிகவும் ஆசீர்வதித்தார். இதையெல்லாம் கண்ட லாபான் பொறுத்து கொள்ள முடியாமல் யாக்கோபுக்கு பல இடையூறுகளையும் தடைகளையும் உண்டாக்கினான். இதனால் மனம் வெறுத்து போன யாக்கோபு தன்னுடைய இரண்டு மனைவிகளான லேயாள் மற்றும் ராகேலினிடத்தில், உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை பத்து முறை மாற்றினான். ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை என்று சொல்கிறான். பிரியமானவர்களே, தேவ ஜனங்கள் பல விதங்களில் நெருக்கடிக்குள்ளாகும் போது கர்த்தர் அவர்களுடனே கூட இருப்பார். யாரும் அவர்களுக்கு தீங்கு செய்கிறதற்கு கர்த்தர் இடம் கொடுப்பதில்லை. எந்த கேடும் நமக்கு சம்பவிக்காதபடிக்கு கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார். ஆகையால் தீங்கும் கேடும் நம்மை அணுகுவதில்லை என்ற விசுவாசத்துடனே கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இதுவரையிலும் எங்களை காப்பாற்றி நடத்துகிற உம்முடைய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்தும் நீர் எங்களை எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு காப்பாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.